Welcome to TNPSC tutors. இந்த வீடியோவில் நம்ம குப்த பேரரசை பற்றி பார்க்கலாம். ஸோ குப்தர்கள் வரலாற்றினுடைய பொற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுற இந்த குப்தர்களுடைய காலம் வந்து இந்தியாவுடைய முதல் பேரரசா இல்லை. ஸோ அப்போ இந்தியாவுடைய முதல் பேரரசு எது அப்படின்னாக்க, ஸோ ஸ்டார்டிங்கில் சிந்து கங்கை சமவெளியில் வந்து ஒரு 16 மகாஜனபதங்கள் ஸ்டார்ட் ஆகுது, உருவாகுது. ஸோ அந்த 16இல் முக்கியமான ஒன்று தான் என்னதுன்னா மகதம். ஸோ இந்த மகத வம்சம் வந்து ஒரு 4 டைப்ஸாக பிரியும். ஹரியங்கா, சிசுநாகா, நந்த வம்சம், மௌரிய வம்சம்னு சொல்லிட்டு பிரியும். ஸோ இந்த 4 தான் அடுத்ததாக பேரரசாக உருவாகுது. ஸோ இந்தியாவுடைய முதல் பேரரசை உருவாக்கியவர்கள் நந்தர்கள். ஆனால் இந்தியாவுடைய முதல் பேரரசு மௌரிய பேரரசு. புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். சரி, இப்போ இந்தியாவுடைய முதல் பேரரசு மௌரிய பேரரசு தான். ஆனாலும் இந்த மௌரிய பேரரசை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து அசோகருடைய தூண் கல்வெட்டை தவிர வேறு எதுலேயும் பெருசாக காணப்படலை. ஸோ அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் பெருசாக அவ்வளோவா தெரியலை. ஆனால் இந்த குப்தர்கள் காலம் ஏன் பொற்காலம்னு அழைக்கப்படுதுன்னா, நிறைய இலக்கியவாதிகள், இலக்கிய சான்றுகள் இந்த குப்த பேரரசை பற்றி கிடச்சிருக்கு. அதே போல் நிறைய இதை பற்றின நிறைய தொல்லியல் சான்றும் கிடச்சிருக்கு. ஸோ அதனால தான் குப்தர்கள் காலம் பொற்காலம்னு அழைக்கப்படுது. ஆனால் உண்மையாகவே குப்தர்கள் காலம் பொற்காலமாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஸோ இவங்க தான் குப்த பேரரசு ஆண்ட அரசர்கள். ஸோ இந்த ஆர்டர் ரொம்ப முக்கியம். இந்த ஆர்டரை கூட எக்ஸாமில் கொஸ்டினாக கேட்குறாங்க. சரி, ஃபஸ்ட்டு வந்து குப்த பேரரசை உருவாக்குனது ஸ்ரீகுப்தர் தான். அடுத்ததாக அவருடைய பையன் கடோட்கஜர், அடுத்ததாக முதலாம் சந்திரகுப்தர், அதுக்கப்புறம் சமுத்திரகுப்தர், அடுத்ததாக இரண்டாம் சந்திரகுப்தர். ஸோ இந்த 3 பேருமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான அரசர்கள். அடுத்ததாக குமாரகுப்தர், ஸ்கந்தகுப்தர், பாலாதித்யர் அல்லது முதலாம் நரசிம்மகுப்தர். ஸோ கடைசியாக விஷ்ணுகுப்தர். ஸோ குப்த பேரரசுடைய கடைசி அரசர் யார்? விஷ்ணுகுப்தர். இந்த ஒவ்வொரு அரசர்களை பற்றின முக்கியமான டீட்டெயில்ஸ் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கலாம். இது ஒரு ஸ்டோரி மாதிரி இருக்கும், பட் கேட்குறதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் படித்து வச்சிங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே இது மறக்கவே மறக்காது. ஸ்ரீகுப்தர். ஸோ இந்த குப்த வம்சத்தை நிறுவனவர் ஸ்ரீகுப்தர் தான். ஸோ இவர் இதை எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாருன்னா வங்காளம், பீகார் பகுதியை ஆண்டதாக கருதப்படுது இவர். ஸோ அடுத்து வந்து நாணயங்களில் இடம்பெற்ற முதல் புத்த அரசரும் இவர் தான். ஸோ இவரோட பையன் தான் யாருன்னா கடோட்கஜர். ஸோ இவரை பற்றின டீட்டெயில்ஸ் எதுவும் அவ்வளோ கொடுக்கப்படலை. சரி, ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா கல்வெட்டுகளில் இவங்க 2 பேர் பேரையுமே என்னென்னா மகாராஜா அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக சந்திரகுப்தர், முதலாம் சந்திரகுப்தர் தான். ஸோ இந்த குப்த பேரரசருடைய முதல் பேரரசர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவர் என்ன பண்ணுவாருன்னா ஒரு அரச குடும்பம், லிச்சாவி அரச குடும்பத்தை சேர்ந்த குமாரதேவி அப்படின்ற ஒரு பேரரசியை திருமணம் செஞ்சுக்குவார். ஸோ அதன் மூலியமாக இவங்களுடைய பேரரசும் ரொம்ப விரிவடையும். ஸோ அடுத்ததாக இவரை பற்றின டீட்டெயில்ஸ் என்னென்னா, இந்த சந்திரகுப்தரும் குமாரதேவியும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்த உருவம் பொதிக்கப்பட்ட ஒரு நாணயம் வந்து லிச்சாவியா அப்படின்ற ஒரு வாசகத்தோட ஒரு நாணயம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்ததாக இவரை எப்படி அழைக்கப்பட்டார்னா மகாராஜா அதிராஜா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டார். அடுத்ததாக ரொம்ப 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 முக்கியமானது மெஹ்ரோலி இரும்புத்தூண் கல்வெட்டு. இது வந்து முதலாம் சந்திரகுப்தருடையது தான். அடுத்ததாக சமுத்திரகுப்தர். ஸோ இந்த குப்த பேரரசுடைய ஹீரோனே சொல்லலாம். ஸோ இந்த சமுத்திரகுப்தர்லேருந்து தான் நிறைய கொஷின்ஸ் எக்ஸாம்லேருந்து கேட்கப்படுது. ஸோ இவரை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ குப்த பேரரசுடைய தலை சிறந்த அரசராக அறியப்படுறாரு. அடுத்ததாக ஒரு ப்ராப்பரான ஒரு நாணய அமைப்பு முறையை வந்து இவர் தான் கொண்டு வந்திருப்பார். ஸோ குஷனர்களை பார்த்து குஷனர்கள்ட்ட வந்து இம்ப்ரெஸ் ஆகி அவர் இதை வந்து கொண்டு வந்திருப்பார். ஸோ அசோகருடைய தூணில் கூட இவர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் ஒரு மௌரிய பரம்பரையை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவர் வந்து ஒரு மிகப்பெரிய விஷ்ணு பக்தர். ஸோ இந்த குதிரை வேள்வியெல்லாம் கூட நடத்தியிருக்காரு. ஸோ இது கூட கொஷினாக கேட்டிருக்காங்க, குதிரை வேள்விகள் நடத்தின குப்த அரசர் யார் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து சமுத்திரகுப்தர் தான். நிறைய தங்க நாணயங்களையும் இவர் வெளியிட்டிருப்பார். ஸோ குப்தர் கால நாணயங்கள் எப்படி அழைக்கப்படுது அப்படின்னா திணறா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ அடுத்ததாக இவர் மிகப்பெரிய படையெடுப்பாளர் மட்டும் இல்லை, இவர் வந்து ஒரு கவிதை பிரியர் மற்றும் இசை பிரியராக கருதப்படுறாரு. ஸோ அதனால தான் இவர் வீணை வாசிப்பது போன்ற ஒரு தங்க நாணயம்லாம் வெளியிட்டிருப்பார். அடுத்ததாக பிரயாகை மெய்கீர்த்தி அப்படின்னு அழைக்கப்படுற அலகாபாத்தூன் கல்வெட்டு. ஸோ இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஷின். ஸோ இதை வந்து இவருடைய அவை புலவரான ஹரிசேனர் தான் எழுதியிருப்பார். ஸோ இந்த பிரசஸ்தி அப்படின்றது என்னென்னா, இது ஒரு சமஸ்கிருத வார்த்தை தான். ஸோ இதோடைய பொருள் என்னென்னா, ஒருத்தரை புகழ்ந்து பாராட்டுறது. ஸோ புலவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அரசர்களை புகழ்ந்து பாடுவாங்க இல்லையா? ஸோ அதை பின்னாடி வர மக்களும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காண்டி அதை வந்து கல் தூணில் பொறிக்கிறாங்க. ஸோ இதுதான் அலகாபாத் தூண் கல்வெட்டுலையும் காணப்படுது. ஸோ இதே மாதிரி தமிழகத்தில் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணது யார் அப்படின்னா முதலாம் ராஜராஜ சோழன் தான். ஸோ இதே மாதிரி இரண்டாம் ராஜராஜ சோழன் கூட மெய்கீர்த்தி வச்சுருந்ததாக பாட புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்ததாக வசுபந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பௌத்த அறிஞர் இவர் ஆதரிச்சிருப்பார். அப்புறம் இலங்கை அரசர் ஸ்ரீ மேகவர்மன் வந்து இவருடைய சமகாலத்தவர் தான். ஸோ இது மட்டும் இல்லை, தென்னிந்தியாவில் நம்மளுடைய பல்லவ அரசரான விஷ்ணுகோபனை இவர் தோற்கடிச்சிருப்பார். அப்புறம் வட இந்தியாவில் 9 அரசுகளை கைப்பற்றியிருப்பார். தென்னிந்தியாவில் உள்ள ஒரு 12 அரசை வந்து இவர் கப்பம் கட்ட வச்சுருப்பார். ஸோ இந்த மாதிரி இவருடைய படையெடுப்புகள், இவருடைய வெற்றிகள் வந்து நீண்டு கொண்டே போகும். ஸோ குப்தர்களில் மிக முக்கியமான ஒரு அரசர் தான் இந்த சமுத்திரகுப்தர்.
அடுத்ததான் இரண்டாம் சந்திரகுப்தர். ஸோ இவரும் முக்கியமான கொஷின் ஏரியா தாங்க. இவரை பற்றின கொஷினும் நிறைய வந்திருக்கு. ஸோ இவரும் ரொம்ப திறமையான ஒரு அரசர். ஸோ இவருடைய வேறு பெயர்கள் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இவருக்கு நிறைய பெயர்கள் இருக்குது. அதில் முக்கியமானது விக்ரமாதித்யர். ஸோ அவரை மென்ஷன் பண்ணும்போதே எக்ஸாமில் என்ன பண்ணுவாங்கன்னா சந்திரகுப்தர்னு சொல்லாமல் விக்ரமாதித்யர்னு சொல்லி கொஷின்ஸு நிறைய கேட்கப்படுது. ஸோ விக்ரமாதித்யரை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நரேந்திர சந்திரர், சிம்ம சந்திரர், நரேந்திர சிம்மர், விக்ரம தேவராஜர், தேவகுப்தர், தேவஸ்ரீ, சஹாரி, சிம்ம விக்ரமன் இந்த மாதிரி நிறைய பெயர்களில் அழைக்கப்படுறாரு. ஸோ இவர் பாடலிபுத்திரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செஞ்சுட்டு வர்றாரு. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமானது நவரத்தினங்கள். ஸோ நவரத்தினங்கள் வைத்த குப்த அரசர் யாருன்னா இரண்டாம் சந்திரகுப்தர் தான். ஸோ இந்த 9 நவரத்தினங்கள் தான் அவருடைய அரசவை அலங்கரித்ததாக கூறப்படுது. ஸோ அது யார் யாருன்னா ஃபஸ்ட்டு முக்கியமான ஒருத்தர் காளிதாசர். ஸோ காளிதாசர் யார்? அவர் ஒரு சமஸ்கிருத புலவர். அடுத்ததாக ஹரிசேனர், அவரும் சமஸ்கிருத புலவர். அமரசிம்ஹர் வந்து அகராதியியல் ஆசிரியர். அடுத்ததாக தன்வந்திரி மருத்துவர், காகபானகர் ஜோதிடர், சன்கு கட்டடக்கலை நிபுணர், வராகமிகிரர் வானியலறிஞர், வராச்சி இலக்கண ஆசிரியர் மற்றும் சமஸ்கிருத புலவர், விட்டல் பட்டர் மாய வித்தகர். ஸோ இவங்க தாங்க அந்த 9 நவரத்தினங்கள். ஸோ இதே மாதிரி அஷ்டதிக் கஜங்கள்னு சொல்லிட்டு ஒருத்தர் வச்சுருப்பார். ஸோ இந்த நவரத்தினங்களும் அஷ்டதிக் கஜங்களும் ரொம்ப முக்கியம். ஸோ சிவாஜி தான் வச்சுருப்பார் அஷ்டதிக் கஜங்கள்னு சொல்லிட்டு. அவங்களுடைய அரசவையில் இருந்த அமைச்சர்களை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகே, இப்போ அடுத்ததாக ஸோ இவர் வெள்ளி நாணயங்களை வெளியிட்டிருப்பார். ஸோ அதுவரை தங்க நாணயம் தான் அதிகமாக புழக்கத்தில் இருக்கும். பட் தங்க நாணயம் அதிகமாக புழக்கத்தில் இருக்கிறதுனால கஜானால நிறைய ப்ராப்ளம் ஏற்படும். ஸோ அதனால் இவர் வெள்ளி நாணயங்களை வெளியிடுவார். அடுத்ததாக பாஹியான். ஸோ பாஹியானும் ரொம்ப இம்பார்ட்டண்டானவர். பாஹியான் என்ற சீன பயணி வந்து இவருடைய ஆட்சி காலத்தில் தான் இந்தியாவுக்கு வந்திருப்பார். ஸோ இந்தியா அன்றைய காலகட்டத்தில் இந்தியாவை பற்றின நிறைய குறிப்புகளை இவர் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பார். ஸோ அவருடைய பயணக்குறிப்பு என்ன சொல்லுது அப்படின்னாக்க, மக்கள் எல்லாருமே மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. கடுமையான தண்டனைகள் எதுவும் கிடையாது, மரண தண்டனைலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ கயா கபிலவஸ்து இது வந்து ஒரு மடாலயம் நாலந்தா மாதிரி அந்த காலத்தில். ஸோ இது வந்து பாழடைஞ்சு போய் கிடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இருந்தாலும் பாடலிபுத்திரத்தில் மக்கள் எல்லாரும் செல்வத்தோடும் செழிப்போடும் இருந்ததாக சொல்கிறாரு. ஸோ இவர் வந்து நிறைகளை மட்டுமே சொல்லியிருக்காரு. இருந்தாலும் குப்த பேரரசில் நிறைய குறைகளும் இருக்குது, அதை பற்றி பின்னாடி பார்க்கலாம். ஸோ நாலந்தா பல்கலைக்கழகத்தை இவர் தான் தோற்றுவிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. பட் அது கன்ஃபார்மாக தெரியலை. ஆனால் நாலந்தா பல்கலைக்கழகம் குப்தர்கள் காலத்தில் தான் மிகப்பெரிய உச்சத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. சரி, இவருடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னாக்க சக்கராதித்யர்.
ஸோ இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் வந்து குப்தர்கள் காலத்தில் தொடங்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் ஹர்ஷர் வந்து இதை ஆதரிச்சிருப்பார். ஸோ இதோடைய முக்கியமான இங்கே பாடங்கள் என்னென்னா யோகா, வேத இலக்கியம், மருத்துவம் இதெல்லாம் கற்பிக்கப்படுது. ஸோ முக்கியமாக சீன பயணியான யுவான் சாங் வந்து இதை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லியிருப்பார். ஸோ இந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தை அழித்தவர் யார் அப்படின்னு கேட்டாக்க பக்தியார் கில்ஜி தான். ஸோ இப்போ இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் வந்து பீகாரில் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இதை வந்து ஜூலை 15, 2016 தான் யுனெஸ்கோ வந்து உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்தாங்க. ஸோ அடுத்ததாக ஸ்கந்தகுப்தர். ஸோ இந்த ஸ்கந்தகுப்தரை பற்றின பெரிய டீட்டெயில்ஸ் எதுவும் இல்லை. ஸோ முக்கியமானது என்ன, ஹீனர்கள் படையெடுப்பு. ஸோ இவருடைய பீரியடில் தான் என்னென்னா ஹீனர்கள் படையெடுத்து வருவாங்க. ஸோ ஃபஸ்ட் டைமாக அவங்கள தோக்கடிச்சு விரட்டி விட்டுருவார். ஆனால் செகண்ட் டைமாக வந்தப்போ ஹீனர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இவரை வெற்றி கண்டுருவாங்க. ஸோ இதுவே ஒரு குப்த பேரரசுக்கு ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியாக அமைஞ்சிரும். ஸோ அடுத்ததாக பாலாதித்யர். இந்த பாலாதித்யர் வந்து முதலாம் நரசிம்மகுப்தர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. ஸோ இவர் வந்து ஒரு மிகப்பெரிய பௌத்த பிரியர். ஸோ மிகிலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசருக்கு வந்து கப்பம் கட்டிட்டு வருவார். ஸோ அவர் வந்து பௌத்தத்துக்கு எதிரானவர். அதனால் என்ன பண்ணுவார்னா இவர் கப்பம் கட்டுறதை நிறுத்திடுவார். ஸோ அவரோட போர் சந்திக்க நேரிடும். ஸோ அதில் இவர் வந்து டிஃபீட் ஆயிடுவார். ஸோ குப்தர்களுடைய கடைசி பேரரசன் அறியப்படுறவர் பாலாதித்யர் தான். ஸோ சிக்ஸ்த்து புக்கில் வந்து இந்த பாலாதித்யரை தான் கடைசி பேரரசர்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் 11th புக்கில் ஸ்கந்தகுப்தர் தான் கடைசி பேரரசர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ கடைசி பேரரசர் யாருன்னு கேட்டாக்க ரெண்டு பேரில் யாராவது ஒரு ஆளை சூஸ் பண்ணுங்கள். ஸோ ரெண்டு பேருமே ஒரு வேளை ஆப்ஷனில் கொடுத்துருந்தாங்கன்னா ரெண்டுமே சரியான விடை தான். ஸோ குப்தர்களுடைய கடைசி அரசர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாக்க விஷ்ணுகுப்தர் தான். ஸோ இந்த வீடியோவில் நம்ம குப்த பேரரசை பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் குப்தர்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.